போக்குவரத்து துறையைச் சேர்ந்த ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு முழுவதும் தொன்னூற்றி ஐந்து சதவீத போக்குவரத்து நடைபெறுகிறது என்று போக்குவரத்து துறை அமைச்சரும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்களை நம்முடைய செய்தியாளர்கள் வழங்கிய வண்ணம் இருக்கிறார்கள். தற்போது நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சகாதேவன் இணைகிறார். சகாதேவன், நாகையை பொறுத்தவரை அங்கிருந்து எத்தனை பேருந்துகள் இயக்கப்படும், இன்று எத்தனை பேருந்துகள் வழக்கம் போல இயக்கப்படுகிறது சகாதேவன்?
ஆஹ் கண்டிப்பாக அதாவது காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த போக்குவரத்து ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக நாகப்பட்டினத்தில் நடைபெறக்கூடிய அந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் எண்பத்தஞ்சு சதவீத பேருந்துகளானது இயக்கப்படுகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் வேளாங்கண்ணி, அக்கரைப்பேட்டை, அதே போல இந்த பகுதி திருக்கல், திருமருகல் உள்ளிட்ட நகர பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் முழுவதுமாக நூறு சதவீதம் இயக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வெளி மாவட்டங்களுக்கு திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட புறநகரங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் எண்பத்தஞ்சு சதவீதம் இயக்கப்படுகிறது. நாகப்பட்டினம் பணிமனையிலிருந்து இயக்கப்படக்கூடிய ஐம்பத்தி நாலு பேருந்துகளில் முப்பத்தி நாலு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. குறிப்பாக காலை எட்டு மணி நிலவரப்படி நாகப்பட்டினத்தில் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீத பேருந்துகள் முழுமையாக இயக்கப்படுகிறது. ஏனென்றால் மொத்த பேருந்துகள் வந்து பதினோரு பணிமனைகளை கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நாகப்பட்டினம் பணிமனை, நாகப்பட்டினம், காரைக்கால், பொறையார், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேதாரண்யம், திருவாரூர், நன்னிலம், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட பதினோரு கிளைகளை கொண்ட இந்த பகுதியில வந்து மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி எட்டு பேருந்துகள், ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு ஓட்டுநர்கள், ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு நடத்துனர்கள் போல இருநூத்தி எண்பத்தி மூணு தொழில்நுட்ப ஊழியர்கள் வந்து இதுல பணியாற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பேருந்துகளை வந்து ஐநூத்தி நாற்பத்தி எட்டு பேருந்துகள் இருந்தாலும் நானூத்தி ஐந்து பேருந்துகள் வந்து இந்த பதினோரு பணிமனைகளையும் முழுமையாக இயக்கப்படுகிறது அப்படின்னு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக தெரிவிச்சிருக்கிறாங்க. தொடர்ச்சியா நகர பேருந்துகள் இயக்கப்பட்டாலும் காலையிலிருந்து அந்த பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் வந்து வழக்கமாக அவர்கள் வந்து அந்த சரியான நேரத்துல ஒரு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வையும் பார்க்க முடிகிறது. இருந்தாலும் தொடர்ச்சியாக இந்த போக்குவரத்து ஊழியர்களுடைய அந்த போராட்ட காரணமாக வெளியூர்களுக்கு வந்து செல்லக்கூடியவர்கள் வந்து போராட்டத்தினால பேருந்து இயங்காது என்ற ஒரு காரணத்தினால அவங்க வந்து வராம இருக்கிறதையும், பேருந்து நிலையங்கள் வந்து பொதுமக்களுடைய அந்த பயணிகளுடைய வருகை இல்லாமல் வெறிச்சோடி காணப்படுவதையும் நம்மால பார்க்கப்படுகிறது. எண்பத்தஞ்சு சதவீத பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டாலும் அந்த பயணிகளுடைய வருகை என்பது குறைவாக இருப்பதால் பேருந்துகள் வந்து காலியாகவே இயங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு.
எண்பத்தி ஐந்து சதவீத பேருந்துகள் இயக்கப்படுகிறது. தகவல்களுக்கு நன்றி சகாதேவன். அங்கு இருக்கக்கூடிய பயணிகள் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
நாங்கள் வந்து த தரங்கம்பாடி காலேஜ் இருக்கோம். தினமும் இந்த டைமிங் தான் வந்து ஏறுவோம் நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்டில். தினமும் ஒரு பஸ்ஸு விட்டாலும் அடுத்தடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அடுத்து பஸ்ஸு கிடச்சிடும் எங்களுக்கு. இன்றைக்கி காலை எட்டு மணிலேருந்து நிற்கிறோம், இன்ன வரைக்கும் பஸ்ஸு கிடைக்கவே இல்லைங்க. வந்து ஃபுல்லாகவே பஸ்ஸு ஸ்டெப்பாக நிற்கும், இங்கே ஒரு பஸ்ஸு கூட இல்லை. காலேஜ் டைமிங் மாறுது, அவ்வளோதான். நாங்கள் எப்போதுமே கரெக்ட் டைமுக்கு போயிடுவோம். இன்னும் பஸ்ஸு கிடைக்கல. இதுக்கு மேலே பஸ் கிடைச்சாலும் நாங்கள் போகிறதுக்கு லேட்டாக தான் ஆகும், டைமிங் லேட் ஆகிடும். நாங்கள்.
நாங்கள் நாகப்பட்டினம் ஐடிஐயில் படிக்கிறோம். கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது. டெய்லி நாங்கள் லோக்கல் பஸ்ஸில் தான் வருவோம். இன்றைக்கி எங்கள் பஸ் வந்துச்சு, நாங்கள் கரெக்டாக வந்துட்டோம். ஆனால் இங்கே நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாக பஸ்ஸே இல்லை, வெறிச்சோடி கிடக்கு. இந்த பக்கம் சிதம்பரம் பஸ்ஸு, அங்கே மயிலாடுதுறை பஸ்ஸெல்லாம் இருக்கும். இன்றைக்கி எதுவும் இல்லை. எல்லோரும் பரபரப்பாக இருப்பாங்க. இன்றைக்கி யாரும் இல்லை, வெறிச்சோடி இருக்குது. ஆனால் நாங்கள் வர பஸ் வந்து கரெக்டாக வந்துருச்சு. எங்களுக்கு ஈஸியாக வந்துட்டோம் நாங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.